ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்னென்னா, நீங்கள் வந்து லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் உங்களுக்கு நிறைய பேத்துக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சு, நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் பண்ணியிருந்தனால அதில் எல்லாமே ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த ஒரு சின்ன வீடியோ நான் வந்து உருவாக்குறேன். உங்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்கோ கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். அது வந்து காமன் கொஸ்டினாக இருந்து இல்லை பர்சனலாக இருந்தும் எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு, நான் நிச்சயம் வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். இதில் கேட்டுக்க என்ன ப்ரோ, SSC GDயில் வந்து ஸ்போர்ட்ஸ் certificate வந்து மார்க் இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்படி வந்து எந்த ஸ்போர்ட்ஸ் certificate க்கும் மார்க் இல்லை. நேற்றுக்கு நான் சொன்ன வீடியோவில் எதுவும் சொன்னேன்னா என்னன்னு தெரியல. பட் வந்து ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லி வந்து மார்க் கிடையாது. என்சிசிக்கு வந்து இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து ரிப்ளை பண்ணுங்கன்னு இன்னொருத்தனும் கேட்டிருந்தாரு. ஸோ முதல் கேள்வியை வந்து இந்த கேள்வியை நான் எடுத்துக்கிறேன். ஸ்போர்ட்ஸ் certificate க்கு வந்து எந்த மதிப்பெண்ணும் கிடையாது. அடுத்தது செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கம்யூனிட்டி certificate இனிமேல் எடுத்தால் அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து இப்போ எஸ்சி எஸ்டி இதெல்லாம் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லாட்டி வந்து பிசி எம்பிசி இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் ஏற்கனவே எடுத்துருப்பீங்க. ஏன்னா ஸ்கூல்லேயே வந்து நம்ம சிக்ஸ்த்து எயித்து நைன்த்து இந்த மாதிரி டைம்லேயே வந்து அந்த certificate லாம் எடுத்திருப்போம். ஸோ அதனால் வந்து அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதாவது எஸ்சி எஸ்டி certificate ஏற்கனவே இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இப்போ ஓபிசி அதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்பிசியோ பிசியோ இருப்பீங்க. நீங்கள் வந்து அந்த ஓபிசி certificate வந்து எடுப்பீங்க. அவங்க கேட்டிருக்கிறது என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஓபிசி certificate டை எடுக்கக்கூடிய அந்த உங்களுடைய அந்த மூலாதார certificate பார்த்தீங்களா, அது பிசிஏ எம்பிசிஓ, அது வந்து crucial date டுக்கு முன்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே முன்னாடி தான் இருக்கும். அதாவது நம்ம வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் படிக்கும்போதே அதை எடுத்திருப்பீங்க. அதனால் வந்து அதில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது தேவை பெருசாக யோசிக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் ஓபிசி certificate எப்போ வேணுமா எடுக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான் ஆன்சர். இதுக்கு முன்னாடியே நிறைய குழப்பங்கள் பசங்களுக்கு இருந்திருக்கு. அது எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. போன முறை அதுக்கு முன்னாடி டைமில் வந்து crucial date வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தாங்க. போன முறை வந்து crucial date டுக்கு வந்து எந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்கவே இல்லை. ஸோ வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசியை பொறுத்தளவு crucial date டுக்கு நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து க்ளோசிங் டேட், அந்த crucial date டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் certificate எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதில் இருக்குது. அடுத்தது வந்து எஸ்சி எஸ்டி certificate வந்து கார்டில் இருந்தால் ப்ராப்ளம் இல்லைல்ல அண்ணா, என்ன என்ன update பண்ணிட்டாங்க, ஆனால் நான் வந்து கார்டில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இவரு இங்கே கொடுத்துருக்காரு, தாலுக்கா ஆஃபீஸில் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி. அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இப்போயே இருங்க. ஏன்னா வந்து ரிசல்ட்டுக்காக வந்து ரொம்ப வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா result வந்த கொஞ்ச நாள்லேயே வந்து உங்களுக்குள்ள வந்து ஃபிசிக்கலு மெடிக்கல் எல்லாமே போன இயர் மாதிரி சேர்த்து வச்சிட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ இப்போயே அதுக்கு முயற்சி பண்ணி வாங்கிறது பெட்டராக இருக்கும். இதில் இன்னொன்று கேட்டுங்கன்னா, crucial date முடிஞ்சதால வந்து ப்ரோ அதை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ crucial date முடிஞ்சாலும் சரி, ஏற்கனவே உங்களுக்குன்னு வந்து அந்த ஒரு நம்பர் வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பர் வச்சு தான் வந்து update தான் பண்ணி தர போகிறாங்க, கார்டாக மாற்றி தர போகிறாங்க. இது வந்து என்னுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் எப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு கார்டு இந்த மாதிரிலாம் பார்க்கல, பட் பொதுவாக என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் நான் சொல்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு நம்பர் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும். அது வந்து அதை வச்சு தான் அந்த கார்டை வந்து பண்ணி தர போகிறாங்க. அதனால் வந்து அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுலேயும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் இருந்துச்சும் நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக வந்து ப்ரோ நேட்டிவிட்டி certificate டுக்கு வந்து crucial date இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இது நான் இதுக்காக இப்போ நான் மறுபடியும் வந்து நோட்டிஃபிகேஷன் ரீட் பண்ணேன். அதில் அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து எதுவும் கொடுத்த மாதிரி இல்லை. நே நேட்டிவிட்டி certificate வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே இதை வந்து டிக் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த டவுட்னாலும் சரி, உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் தான் வந்து மூலாதாரம். நானும் வந்து நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் சரி மேக்ஸிமம் வந்து அதில் இருந்து தான் வந்து ஆன்சர் பண்ணுவேன். அதை திரும்ப திரும்ப படித்து புரிஞ்சுக்கிட்டு அது வழியாக தான் நான் வந்து ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ நீங்களும் அதை நீங்கள் வந்து படித்து பார்க்கலாம். அடுத்தது ப்ரோ என் என்சிசி certificate இல் வந்து அப்பா நேம் வந்து ஒன் லிட்டர் மாதிரி இருக்குது ப்ரோ, அதுக்கு அஃபிடவிட் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க பண்ண பண்ணிப்பாங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து இங்கே வந்து ஒருத்தர் ஆன்சரும் பண்ணியிருந்தார். ஸோ இது வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் லாஸ்ட் டைமில் வந்து அஃபிடவிட் வாங்கிக்கிறது அது பெட்டராக இருக்கும். லாஸ்ட் டைமில் நான் அதுக்குன்னே ஒரு வீடியோ போடுவேன் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டாவே வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன்.